நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ஆர்.கே. ராதாகிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். இணைந்தமைக்கு நன்றி திரு ஆர்.கே. இப்போ இந்த வழக்கு வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யப்பட்ட நிலையில அது 2 நாட்கள்ல விசாரிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க.
வணக்கம்.
அதனால தனி நீதிபதி அதை செவ்வாய்க்கிழமைக்கு ஒத்தி வச்சிருக்கிறத பார்க்கிறோம். இந்த தீபம் ஏற்றப்பட்டே ஆக வேண்டும் அப்படிங்கிற நிபந்தனைகள்லாம் உத்தரவுகள்லாம் பிறப்பிக்கப்பட்ட நிலையில அது நடக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அடையாளமா கடையடைப்புக்கெல்லாம் இந்துத்துவ அமைப்புகள் அழைப்பு விடுத்தும் மக்கள் அதை புறக்கணிச்சிருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டு அரசியல் களத்தை எப்படி பிரதிபலிக்கிறதா பார்க்கிறீங்க? இந்த வழக்கை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இந்த வழக்கே வந்து என்னை பொறுத்தளவுல வந்து ஒரு கோர்ட்டு தன்னுடைய அதிகார பரிதியை விட்டு எவ்வளவோ வெளியேறி வந்து ஏதோ ஒரு தரப்பினருக்காக செயல்படுகிற மாதிரியான தீர்ப்புகள் தான் வந்து கொண்டிருக்கிறது. அது சிங்கிள் ஜட்ஜ் ஆர்டர் ஆனாலும் சரி, உயர்நீதிமன்ற உயர்வான அமர்வானாலும் சரி, ரெண்டும் ஒரே மாதிரி தான். அந்த டிவிஷன் பெஞ்ச் ஆனாலும் சரி, ரெண்டும் ஒரே மாதிரி தான் ஆர்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே வந்து ஒரு டிவிஷன் பெஞ்சினுடைய ஆர்டர் இருக்கிறது. இவர்களுடைய, அதாவது இந்த ஹிந்துத்வா தரப்பினுடைய அந்த சில்மிஷங்களை வந்து முறியடித்துக் கொண்டிருக்கின்ற டிவிஷன் பெஞ்சினுடைய ஆர்டர்ஸ் இருக்கிறது. அந்த ஆர்டர்ஸை வந்து செட்டசைட் பண்ணாமல், அந்த ஆர்டர்ஸ் வந்து செல்லாது என்று சொல்லாமல் எப்படி ஒரு டிவிஷன் பெஞ்ச் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் எடுத்து அதை இதுல வந்து கண்டெம்ட் வந்திருக்கு, இல்லைன்னா இதுல வந்து நீங்க வந்து சிங்கிள் ஜட்ஜுக்கே போங்கன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு அதிகாரம் அந்த டிவிஷன் பெஞ்சுக்கு இருக்கான்ற அந்த கேள்வி என் முன்னால் இருக்கிறது. ஒண்ணு, சுப்ரீம் கோர்ட்ல பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். டிவிஷன் பெஞ்சுடைய ஆர்டர்ஸை வந்து கவாயினுடைய அந்த என்வாயன்மெண்டல் கேஸ்ல எல்லாம் எப்படி மாற்றி வச்சாருன்னா, அதாவது ஒரு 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 ஜட்ஜு இல்லை என்றால் ஒரு குழுமம் டிவிஷன் பெஞ்ச் வந்து ஒரு உத்தரவை கொடுக்கும். அந்த உத்தரவை வந்து இன்னொரு டிவிஷன் பெஞ்ச் வந்து செட் அசைட் பண்ணுகின்ற அந்த வழக்கம் வந்து நடைமுறையில் கிடையாத ஒரு வழக்கம். கவாயினுடைய அந்த டைம்ல தான் அது வந்து ரொம்ப பெருசாக வந்தது சுப்ரீம் கோர்ட்ல. அதே மாதிரி கூட இங்க பண்ணிருக்கலாங்கிற, அதாவது ஒரு டிவிஷன் பெஞ்ச் வந்து இன்னொரு டிவிஷன் பெஞ்சினுடைய ஆர்டரை வந்து செட் அசைட் பண்ணாமல் மறுபடியும் வந்து சிங்கிள் ஜட்ஜுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒண்ணு. ரெண்டாவதாக, எப்படி வந்து இந்த மாநிலத்தினுடைய சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு என்பது சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ல பாத்தீங்களா வந்து மாநிலத்தினுடைய பொறுப்பு தான். இங்க வந்து பிரசிடென்ஷியல் ரூல் கிடையாது, பிரசிடென்டுடைய ரூல் கிடையாது. இங்க ஒரு அரசாங்கம் இருக்கிறது. ஒரு அரசாங்கம் இருக்கும்போது ஒரு ஜட்ஜு வந்து அந்த அரசாங்கத்துக்கு தான் நீங்க உத்தரவிட வேண்டும், போலீஸ் துறைக்கு தான் உத்தரவிட வேண்டும், இவர்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்க வேண்டும். நீங்க சிஐஎஸ்எஃப் அனுப்புவது என்பது இது வந்து அரசியல் சாசன சட்டத்துக்கு உட்பட்ட விஷயம் கிடையாது. அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரானது. அதிகாரங்களை, அதாவது இந்திய அரசினுடைய கான்ஸ்டிடியூஷனை வந்து புதிதாக எழுதி கொண்டு தன்னுடைய கையில் ஒரு பவரை எடுத்துக்கொண்டு சிஎஸ்எஃப்ஐ வந்து அனுப்புவது என்பது நிச்சயமாக இது வந்து எல்லாத்துக்குமே நடைமுறைக்கு எதிரானது, வழக்கத்துக்கு எதிரானது, அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரானது, இந்திய சட்டங்களுக்கு எதிரானது. இவ்வளவும் நடந்திருக்கிறது. இவ்வளவும் நடந்த பிறகும் கூட அங்கே வந்து நேற்றைய தினம் வந்து பதட்டம் நிலவுகிறது. நிச்சயமாக அங்க திருப்பரங்குன்ற மக்கள் இதை ஏற்கவில்லை. ஆனால் இதுல அதிமுக ஒரு பெரிய ஒரு கேம் ஆடிக்கொண்டு நேற்று அங்க இருக்கின்ற ஒரு ஒரு அட்வொகேட் வந்து அங்க இருக்கின்ற அதிமுக நபர்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கார்கள் என்பதுதான் வேதனைக்குரிய விஷயமா இருக்கிறது. அதிமுக இதுவரையான ஹிந்துத்துவ அமைப்புகளினுடைய RSS அதே மாதிரி ஹிந்து முன்னணியினுடைய விஷயங்கள்ல வந்து பேக் சீட்டை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு கருத்து இல்லாமல் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆனாலும் சரி, அதிமுக ஆனாலும் சரி, நேற்றைய நைட்டு வந்து ரொம்ப மாறாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஏறத்தாழ ஒரு அதிமுக என்பது பாஜகவினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் தான், இல்லை என்றால் RSS அமைப்பு தான் என்று மாறிவிட்டது தான் பெரிய ஒரு வருத்தம், சங்கடம் எனக்கு இருக்கிறது. நிச்சயமாக இது வந்து அதிமுகவினுடைய அழிவுக்கான ஒரு பாதையாகத்தான் நான் காண்கிறேன். இன்றைக்கு வந்து ஜெயலலிதாவினுடைய நினைவு நாள், அந்த நாள்ல போய் இப்படி செய்யலாமா என்ற அந்த கேள்வி என் முன்னால் இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.